வணக்கம் வினோயன், என்ன கதை இலங்கையில் என்ன நடக்குது?
வணக்கம் மோகன்ராஜ். இலங்கையில ஜேவிபி ஆனது முதுகெலும்பற்ற அரசாங்கமாகவே செயற்பட்டு கொண்டு வருகின்றது என்ற கருத்து தான் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றது.
அது யார் கூறினார்?
gajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் தான் இன்றைய சபை அமர்வில் தனது கருத்துக்களை குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் இந்த கருத்து தெரிவித்திருக்கிறார்.
நேற்றைய தினம் வந்து archchuna Ramanathan ஒரு கலவரத்தை உருவாக்கியிருந்தார். அப்ப அவர் விட்டு சென்றதை இவர் தொட்டு சென்றார் என்ற அடிப்படையில் நேற்றைய archchuna Ramanathan தொட்டு சென்ற அந்த ஏவிபி அல்லது என்பிபி அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இன்றைக்கு திரும்பவும் அதே போன்ற ஒரு சாயல்ல gajendrakumar பொன்னம்பலம் அவர்களும் என்பிபி அரசாங்கத்தை விமர்சிச்சிருக்கிறார் இன்றைய பாராளுமன்ற பாராளுமன்ற அமர்வில்.
அதே கருத்தை இந்த விடயங்களில் அவர் கதைக்க வர விடயம் என்னன்னா, தையிட்டி விகாரை தொடர்பான கதையை கேட்கிறார். அடுத்து வந்து மாகாண சபைகள் தொடர்பான கதையை கேட்கிறார். அடுத்து வந்து பிரஜாசக்தி அடிப்படையான கதைகளை தான் இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு எதிரான கதைகளை அவர் கொண்டு வரார். அதிலே வந்து மாகாண சபை மாகாண சபை என்ற விடயத்தை தான் கடும் காட்டமாக தனது கருத்துக்களை தெரிவித்தார் என்று குறிப்பிட வேண்டும்.
கடைசியா வந்து பிமல் ரத்நாயகா யாழ்ப்பாணத்துக்கு வந்து வந்து சென்றிருந்தார், வடக்குக்கு வந்து சென்றிருந்தார். அதுக்கு பிறகு வந்து ஆளுநர் சடாபுடார் என்று சில நடவடிக்கையை எடுத்திருக்கிறார். அந்த நடவடிக்கைகளை பார்த்தா நிழல் அமைச்சர்களை உருவாக்கி இருக்கிறார்களா என்ற சந்தேகத்துடன் அது நடைமுறையில் இருக்கு, நடைமுறைப்படுத்தப்படுத்த படுத்தப்பட்டிருக்கு என்ற ரீதியில யாரு நேற்றைய ராமநாதன் archchuna கதைத்திருந்தார். அதே போல இன்றும் அதை உறுதிப்படுத்தும் விதமாக gajendrakumar பொன்னம்பலமும் தன்னுடைய வாதத்தை முன்வைச்சிருக்கிறார்.
அதில் அவர் முக்கியமாக குறிப்பிட வர்றது இங்கே நிழல் மந்திரி என்று நாங்கள் இங்கே சொல்ல வர்றது gajendrakumar குறிப்பிட்டார் என்ற வகையில் மாகாண சபையை பொறுத்தளவில் இங்கே நிழல் மந்திரி சபை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. அதன் கீழே தான் இவங்க இந்த மாகாண சபை ஆனது நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறதாக தனக்கு சந்தேகம் இருப்பதாகவும் கடந்த காலங்களில் இதற்கான கூட்டங்களும் நிகழ்ந்திருப்பதாகவும் தான் கருத்துக்கள் தெரிவித்திருக்கிறார்.
அப்ப கடந்த பத்தாம் தேதி ஆளுநர் தலைமையில மாகாண சுகாதார அமைச்சர் அமைச்சு வந்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்கு. அதுல வந்து ஸ்ரீ பவனராஜா மட்டும்தான் அழைக்கப்பட்டிருக்கிறார். ஏனைய கட்சி, குறிப்பாக வந்து என்பிபி கட்சியை சேர்ந்தவர்களும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனைய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏன் அழைக்கவில்லை என்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தார்.
அப்படின்னவர் நீங்கள் இப்போ நிழல் மந்திரி சபையோ அல்லது வேறு ஏதாவது மாகாண சபைகள் தொடர்பாக உள்நோக்கங்களோடு செயற்படாமல் இருந்தால் எங்களை நீங்கள் அழைச்சிருக்க வேண்டும். அதாவது இந்த வடமாகாண சபையை வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றத்தில் இருக்கின்ற ம எம்பிக்களை நீங்கள் அழைத்திருக்க வேண்டும். இப்படியா இப்படி அழைக்காமல் நீங்கள் இப்படியான செயற்பாடுகள் ஈடுபடுறதுல எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகின்றது என்ற வகையில் கருத்து தெரிவித்திருக்கார்.
இதுல வந்து சொல்றேன், நீங்க முதுகு எலுகு முதுகெலும்பு இல்லாமல் செயல்படுறீங்க. அந்த மாகாண சபைக்கு நாங்கள் எதிரானவர்கள் என்று உலக நாடுகள் காட்டிக்கொள்வது, இப்ப தேர்தலை நடத்தாமல் இருக்கிறீங்க. பிறகு பார்த்தால் உங்களுடைய கட்சி உறுப்பினர்களை இந்த மாகாண சபை அமைச்சுகளை முக்கியமான பதவிகளில் வந்து உட்புகுத்த முயற்சி செய்றீங்க. இது எந்த விதத்துல நியாயம், எந்த விதத்துல ஜனநாயகம் என்ற ரீதியில தன்னுடைய கேள்விகளை கேட்டிருக்கார்.
முற்றிலும் ஜனநாயக விரோதமானது என்ற வகையில தான் தனது காட்டமான கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
உள்ளூராட்சி கையார் இளங்குமரன் அவர்கள், மற்றும் விவசாயம் மற்றும் கால்நடை கையார் திலகநாதன் அவர்கள்,
மற்றும் மற்றும் கல்விக்கு ஜெகதீஸ்வரன் அவர்களும் மகளிர் விவகாரங்களுக்கு ராஜீவன் அவர்களும் நியமிக்கப்பட்டுள்ளார்.
ராஜீவன் அவர்கள், எம்பி ராஜீவன் அவர்களையும் என்று நியமிக்கப்பட்டிருக்கு. அப்ப நாங்க எப்ப என்னத்துக்கு ஏன் இருக்கிறோம்? நீங்களே உங்களுடைய ஆட்களை வச்சு நியமிச்சால் நாங்க என்னத்துக்கு இருக்கிறோம், நாங்க அப்ப என்ன செய்யணும் என்ற மாதிரி தன்னுடைய கேள்விகளை தொடுத்திருக்கிறார் gajendrakumar அவர்கள். நியாயமான கேள்வியாக தான் இருக்குது போல இருக்கு.
நிச்சயமா ஒரு நியாயமான கேள்விதான் இருக்கு. இதுல இன்னொரு சந்தேகம் இருக்கும் ராஜ். பொதுவாகவே எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழுமும், வடமாகாண சபையை மாத்திரம் இப்படியாக இந்த என்பிபி அரசாங்கம் நடத்தி செல்ல முற்படுகின்ற வேளையில் தான் அவர்கள் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவார்களா, இல்லை அவர்களுக்கு இப்படியான அபிப்பிராயம் ஏதும் இருக்குமா என்ற ஒரு சந்தேகமானதில் எழுது. ஏனென்றால் அவர்கள் இப்படியான நில நிழல் மந்திரி சபையை தங்களோட ஆக்களை கொண்டு தாங்கள் செய்ய வலிக்கிடும் போது இப்போ மாகாண சபை தேர்தல் என்றே தேவையில்லை. அப்போ எங்க என்னத்துக்கு இதான் இப்படியான தேர்தல் என்ற வகையில தான் மக்களால் சிந்திக்க தோணுது.
என்ன மாதிரி அதே மாதிரி இந்த பிரஜா சக்தியையும் gajendrakumar அவர்கள் சொல்றார், பிரஜா சக்தியை அநியாயமா உங்களுடைய ஆக்களே தூக்கி போட்டீங்க, பிரஜா சக்தியையும் கொண்டு வந்தீங்க என்ற மாதிரி அவர்களுக்கு இருக்குது.
ம்
அது மட்டும் இல்லாமல் கடந்த காலத்துல பார்க்கும்போது அந்த அப்ப கடை பிரச்சனை, மட்டக்களப்பு சைடில் அப்ப கடை பிரச்சனையெல்லாம் வேற வந்தது.
ம்
அப்ப கடையாக கட்ட சொல்லி பிரஜா சக்தி உறுப்பினர் சொன்னது அப்படின்னா அது ஒரு பெரிய கதை. அப்ப பிரஜா சக்தி சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்று வடகிழக்கு வாழ் மக்கள் வந்து பல்வேறுபட்ட இடத்துல தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிற சூழ்நிலை இப்படி பாராளுமன்றத்திலும் பல எம்பிக்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் எம்பிக்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சு வருகிறார்கள். வருங்காலத்தில் பார்ப்போம், மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுமா என்றது, அல்லது வடகிழக்கு இணைஞ்ச வடமாகாண மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுமா என்றதை வந்து பார்த்து தான் நாங்கள் பார்த்து பொறுமையாக இருந்தால் பார்க்கணும், பார்ப்போம். அப்ப இதுல அடுத்த கட்டமாக நாங்கள் பார்க்கணும், இந்த மாகாண சபை தேர்தல் நடத்த நடத்தப்படுமா இல்லையா, அல்ல வருங்காலத்தில் இதே அமைச்சர்கள் தான் தொடர்ந்து இருக்க போகிறார்களா, மாகாண சபை வந்து பகல் கனவா என்று நாங்கள் பார்க்கணும். இந்த வடகிழக்கு மக்களை தாண்டி தற்பால் தற்காலத்தில் வந்து ஆட்சியை இழந்த தென்னிலங்கை அரசியல்வாதிகளும் இந்த மாகாண சபை தேர்தல் நடத்தணும் என்ற ரீதியில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அது நாங்கள் வந்து எங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக கேட்டால் அவர்கள் வந்து தங்களுடைய பதவிகளை வென்றெடுப்பதற்காக இருக்கிறார்களா என்று சிந்திக்க தான் தோணுது.
ம்
பார்ப்போம் தொடர்ச்சியாக இந்த மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுமா இல்லையா என்பதனை.
இதுல இன்னொரு விடயத்தையும் பார்க்கணும். திசவிகாரை தொடர்பான திசவிகாரை தொடர்பான கதை என்ன உங்களுக்கு விளங்கும், யார் கதைச்சிருப்பாங்க, ஏகபோக உரிமையை யார் பெற்றுக் கொண்டிருக்காங்கன்னு தெரியும். இது தொடர்பாக கதைக்கிறதுக்கு
உண்மையிலேயே இது வந்து ஒரு தனி கட்சி போராட்டமா என்று பார்க்கப்பட்டு வருகிறது. உண்மையிலேயே இது தனி கட்சி போராட்டத்தை தாண்டி மக்களுடைய உரிமைகள் வென்றெடுப்பதற்கான ஒரு போராட்டமாகத்தான் ஆரம்ப கட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இப்பொழுது அது வரப்போகுதோ இல்லையோ அதை விடுவோம், அந்த கதையை விட்டுட்டு இப்போ நாங்கள் முக்கியமாக சொல்லணும், அந்த gajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை முன்வைச்சிருக்கிறார். என்னென்னு பார்த்தால், இது வந்து இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரையானது வந்து இராணுவத்தினால் திட்டமிட்ட வகையில கட்டப்பட்ட ஒன்று. இதுக்கு புத்த சாசனத்துக்கோ இல்லை இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கோ கலந்த கால அமைச்சர்களுக்கோ இது கட்டப்பட போகுதுன்றது கூட தெரியாது. இது வந்து வெறுமனே இராணுவத்தினால் ஒரு இராணுவ மயமாக்கல் அடிப்படையில் கட்டப்பட்ட ஒரு விடயம். அதனால் தான் நாங்கள் எதிர்க்கிறோம் என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கார்,
அதில் முக்கியமா அதில் முக்கியமாக சவேந்திர சில்வா அவர்கள் தான் இது இதற்கு முழு முழு பொறுப்பாக நின்று செயற்பட்டிருந்தார் என்றும் இந்த குறிப்பிட்டிருக்கிறார்.
குறிப்பிட்டிருக்கிறார். அப்ப இப்படி பல்வேறுபட்ட விடயங்களை குறிப்பிட்டவர் அந்த நேற்றைய தினம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினெட்டாம் திகதி இரண்டாம் மாதம் இரண்டாம் மாதம் கொழும்புல ஒரு முக்கியமான சந்திப்பு ஒன்று நடைபெறுது. யாருக்கு?
முக்கியமான சந்திப்பு ஒன்று புத்த சாசன அமைச்ச அமைச்சின் அதிகாரிகளுக்கும் அடுத்த வந்து இந்த திசவிகார விகாராதிபதியை அழைத்து ஒரு கூட்டம் ஒன்று நடக்குது.
அதில் பல்வேறுபட்ட அதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தார்கள்.
ம்
ஆனால் இது வந்து திசவிகாரிக்கு ஆன ஒரு கூட்டம் தான், விசேட சந்திப்பு உண்டு. ஆனால் இதுக்கு காணி உரிமையாளர்கள், அதாவது உரிமை பத்திரம் வைத்திருக்கின்ற தோம்பு வச்சிருக்கிற இந்த காணி உரிமையாளர்கள் அழைக்கப்படவில்லை. அப்ப இது எந்த வகையான ஒரு நியாயம்? காணி இழந்தவர்களை அழைத்தால் தான் சரியான முறையில் அந்த கூட்டம் அமைந்திருக்கும் என்ற ரீதியாக gajendrakumar அவர்கள் வந்து நியாயமான கேள்வி ஒன்றை முன்வைத்திருக்கிறார்.
ம் நிச்சயமாக இந்த திசவிகார என்ற பிரச்சனை இழுபட்டு கொண்டே வருது. இதற்கான சரியான முடிவை இந்த என்பிபி அரசாங்கம் வழங்குமா என்ற கேள்வியின் மத்தியில தான் இப்படியான கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. இப்படியான கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் மக்கள் அதிகப்படியாக போ போராட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கின்றன. இந்த போராட்டங்கள் எப்பொழுது முடிவு வரும் என்றுதான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
முடிவு பெறணும் என்றால் அது வந்து ஒரு தனி கட்சியுடைய போராட்டம் இல்லாமல் எல்லா மக்களும் இணைந்த ஒரு போராட்டமாக அந்த போராட்டத்தை மேற்கொள்பவர்கள் ஏனையவர்களையும் அனுசரித்து உள்வாங்கி முன்னெடுத்தால் ஒரு சிறந்த தீர்வு ஒன்று கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்கலாம். அப்படி கிடை அப்படிதான் நிறைய போராட்டம் நடந்திருந்தது. அது கிடைத்ததா? அந்த புத்த சாசனம் என்ற ஒன்று வரைக்க வந்து முன்னுரிமை ஒன்று அடிப்படையில் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு வருகிறது இலங்கையில். அது வந்து ஒரு ஜனநாயக மீறல் என்று பல்வேறு பல்வேறுபட்டவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சு வருகிறார்கள். அது ஒரு புறம். சேர்ந்து கேட்டால் மட்டும் என்ன கிடைச்சிருமா என்ற மாதிரித்தான். ஆனால் சேர்ந்து கேட்க வேண்டியது எங்களுடைய கடமை, எங்களுடைய உரிமை என்றது நாங்கள் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். நியாயமான விடயங்களை நாங்கள் சேர்ந்து கேட்கலாம் தானே
நிச்சயமாக. அடுத்த இன்னொரு விடயத்தை பார்ப்போம். சாணக்கியன் அவர்கள் இன்றைய சபை அமர்வில் அர்ஜுனாவை பார்த்து பல கேள்விகள் கேட்டிருக்கிறார் கேள்விகள் கேட்டிருக்கிறார்.
ஐயா? நாங்க எங்களுடைய எங்களுடைய வேலையை நாங்க பார்க்கிறோம், நீங்க பேசாம இருங்கோ என்ற மாதிரி தன்னுடைய பதிலே சொல்லியிருக்கிறார் சாணக்கியன் அவர்கள்.
ம் காரணம் என்னவென்றால் நேற்றைய தினம் அர்ஜுனா அவர்கள் sritharan அவர்களுக்கு ஆசனம் வழங்கப்பட்டது, முன்வரிசை ஆசனம் வழங்கப்பட்டது தொடர்பாக சபையில் கேள்வி எழுப்பியிருந்தார். அதுக்கு பதில் வழங்கும் மூலமாக தான் இன்றைய தினம் சாணக்கியன் அவர்கள் கருத்து தான் எங்கட கட்சி சார்பானவர் அவர், எங்கட கட்சி சார்பானவருக்கு எங்க சபை ஒதுக்கப்பட்டிருக்கின்றது எங்க எங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, அதில் நீங்க மூக்க நுழைக்க வேணாம் என்ற வகையில தான் தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கார்.
ஆனா உங்களை கட்சியில சார்பாக்கள் சரி நான் ஏற்றுக்கொள்வேன். நான் உங்களை கட்சிக்குள்ளேயே நீதி நிலை இருக்க வேண்டது வந்து அந்த உலக மக்கள் வந்து கேட்கிறார்கள் கேட்கிறார்கள்.
கேட்கிறார்கள். ஆனா
உங்களுடைய கட்சி சார்ந்த அந்த நபர் தான் தனக்கு எதிராக தன்னுடைய கட்சிக்கே கட்சிக்குள்ளேயே சதி வலை பின்னுகிறார்களோ என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கார். ஜனநாயகம் மீறப்பட்டிருக்கு, என் உரிமை பறிக்கப்பட்டதெல்லாம் அந்த கட்சி அவருடைய கட்சியை சார்ந்த அந்த நபர் தான் கதைத்திருக்கிறார் வெளியிடங்கள்ல ஊடகங்கள்ல. அப்ப archuna Ramanathan அவர்கள் கேள்வி கேட்கறதுக்கான ஒரு உரிமை ஒன்று இருக்குதானே,
இதுல அர்ஜுனா அதுதான் archuna Ramanathan அவர்கள் கேள்வி கேட்ப கேட்டதுல சரி பிழை என்றதையும் தாண்டி நீங்க சரியா என்ற வகையிலேயும் ஒரு கேள்வி இருக்குதுல.
கேள்வி இருக்கு என்ற உங்களோட கட்சியுடைய பிளவுகளை நீங்க உங்களோட கட்சிக்குள்ள வைத்திருக்கணும்.
ம்
அதே நேரத்தில் வந்து மக்களால் தெரிவு செய்ய பிரதிநிதிகளை கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரமும் உரிமைகளும் மக்களுக்கும் இருக்குத்தானே.
ம் நிச்சயமாக
அது அது இன்னொரு கோணத்துல பார்க்கலாம். ஓகே, அதை விடுவோம். விட்டுட்டு அடுத்த பிரச்சனைக்கு வருவோம். என்னென்றால் ஜனாதிபதியுடைய கையெழுத்துக்காக காத்திருக்கிறார்கள் பன்னிரண்டு நபர்கள் என்ற ரீதியில யார் சரத் பொன்சேகா அவர்கள் வந்து ஊடகங்கள் வாயிலாக தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறார்.
நிச்சயமாக பொது மன்னிப்பு என்ற விடயத்தில் தான் இந்த இந்த விடயம் பார்க்கப்படுது. பொது மன்னிப்புக்காக பன்னிரெண்டு பேர், அதாவது வந்து அம அமரகீர்த்தி அத்துக்கோரல் அவர்கள் கொலை வழக்கில் கடந்த கடந்த தினங்களில் ஒரு தீர்ப்பொன்று வழங்கப்பட்டிருந்தது. அந்த தீர்ப்புல பன்னெண்டு பன்னிரெண்டு பேர் குற்றவாளிகளாக தீர்மானிக்கப்பட்டு அவர்களுக்கான மரண தண்டனையும் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நீதிமன்றத்திலிருந்து இந்த நீதிமன்றத்தால் இவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனையிலிருந்து இவர்கள் மீள திரும்ப வேண்டுமாய் ஜனாதிபதியின் பொது மன்னிப்புக்கான கையெழுத்திடப்பட வேண்டும் என்ற வகையில் தான் சரத் பொன்சேகா அவர்கள் தனது கருத்தை தெரிவித்திருந்தார்.
ஏனென்றால் இந்த மரண தண்டனையை பொறுத்த வரைக்கும் இலங்கையை பொறுத்தவரை கிட்டத்தட்ட இலங்கையை பொறுத்த வரைக்கும் வந்து யாருக்கு அந்த மரண தண்டனையை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் இருக்குன்னா ஜனாதிபதிக்கு இருக்கு. ஜனாதிபதி நினைத்தால் அவர்களுக்கு பொது மன்னிப்பு கூட வழங்கலாம். கடந்த கால ஆட்சியாளர்கள் ஜனாதிபதியாளர் இருந்தாக்கள் தங்களுக்கு சார்பான சில பேரையும் சட்டவிரோதமாகவோ வெளியிட்டார்கள் என்று ஒரு அது ஒரு பேசு பொருள் என்றது கடந்த காலத்தில் இருந்தது.
ம் இருந்தது.
அப்ப இப்ப இதுல யார் இந்த கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்து மரண தண்டனை விதிக்கப்பட்ட பன்னிரண்டு பேரை ஜனாதிபதி நினைத்தால் பொது மன்னிப்பு வழங்கப்படலாம் என்ற ரீதியில சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருக்கிறார். அது கடந்த காலத்தில் நிறைய பேரை சுதந்திரமாக நடமாட விட்டிருக்கிறோம்.
ம்
அவர் அவர் சொல்லியிருக்கிறார் அந்த கருணா மற்றும் பிள்ளையான் அவர்களை சொல்லி காரணம் காட்டி அவர்களை சுதந்திரமாக இருக்கும்போது அப்ப இவர்கள் ஏன் வெளியிடக்கூடாது, அப்ப இவருக்கு ஒரு பொது மன்னிப்பு வழங்கலாம் தானே என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை சரத் பொன்சேகா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
என்ற ஒரு
இதில் நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம் என்றால் காலகாலமாக தமிழ் மக்கள் தங்களுடைய அரசியல் கைதிகளை வெளியிட வேண்டும், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள், மற்றது வந்து பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க அநியாயமாக சிறை வாசம் சிறைவாசம் அடைஞ்சிருக்கின்ற எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுங்கள் என்று காலகாலமாக குரல் கொடுத்து வருகிறார்கள். அப்ப அந்த குரல் எல்லாம் இவர்களுக்கு கேட்காதா என்ற மாதிரி சில பேர் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார்கள்.
கேட்காது.
பார்ப்போம் தொடர்ச்சியாக இவ்வாறான செய்திகளை தொடர்ந்து நீங்கள் அறிந்து கொள்வதற்கு எதை அணுக வேண்டும்.
yalrapolitics.
நன்றி.
வணக்கம்.